வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃபுல் ஒயிட் ப்ளவுஸ் வந்து கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நான் வந்து அளவு ப்ளவுஸில் அளந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து கட்டிங் போடுறதுல நிறைய சந்தேகம் இருக்குது. ஆம்கோல் உயரம் வந்து எப்படி அளக்கிறது, அது ரவுண்டு எப்படி போடுறது அப்படி இப்படின்னு ரொம்ப பிரச்சனை இருக்குது. அளவு ப்ளவுஸில் நான் இன்றைக்கி அளந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் வந்து கேளுங்க, மறுபடியும் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் வந்து கொடுக்குறேன். இப்போ ரொம்ப நாளாக நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை ஒரு சில காரணங்களால். இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்பக்கத்தில் எடுத்து அளக்கலாம். இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல இருந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குல்லையா, அந்த முடிகிற இடம் வரைக்கும் அளக்கணும். நம்மளுக்கு வந்து தையலுக்கு போக ஒரு ஒன்றரை இன்ச்சு அதிகமாக இருக்கும் எப்போவுமே. ஒரு சில இதில் வந்து கம்மியாக இருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் வந்து பத்து இன்ச்சு இருக்குது. இந்த பத்து இன்ச்சோட சேர்த்து நான் இன்னுமே ஒரு அரை இன்ச்சு வந்து அதிகமாக எடுத்துக்கிட போகிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து இருக்கிற அளவை விட ஒரு அரை இன்ச்சு அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அளந்திருந்தாலும் துணி உள்பக்கத்தில் கொஞ்சம் அதிகமாக நிற்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்மியாக அளந்துட்டிங்க அப்படின்னா எப்போவாவது ஒரு டைமில் ஒரு சின்ன பிரச்சனையில் கொண்டு விட்டுரும். அதனால அதிகமாக அளந்துக்கிடுங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், இதை அப்படி நீளமாக மடித்து போட்டிருக்கேன். ஒரு பத்தரை இன்ச்சு வர்ற மாதிரி இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிடணும். அப்போ நமக்கு வந்து நீளமான ஒரு ரெண்டு மடிப்பாட்டு கிடச்சிரும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பக்கத்தில் இருந்து அங்கே வரைக்கும் ஒரே மாதிரி அளவு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிவிட்டு இப்போ மடித்து போட்டிருக்கோம்ல அந்த விளிம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணுறதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம கை கட் பண்ணுறதுக்கு எடுக்கக்கூடியது. அந்த பீஸ் ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸை வந்து நீளமாக மடித்து போட்டிருந்தோம் பாருங்க, இதை மறுபடியும் அப்படியே குறுக்க ஒரு மடிப்பு மடிச்சிடலாம். இது வந்து நாலு மடிப்பு ஆயிரும். இதுதான் நாலு மடிப்பை வந்து நம்ம கட் பண்ணுறது. ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நாலு மடிப்பில் மடித்து போட்டதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸோட உயரத்தை அளக்கணும். ப்ளவுஸோட உயரம் ஷோல்டர்லேருந்து அந்த இடுப்பு உயரம் வரைக்கும் நான் அளந்திருக்கேன். பன்னிரெண்டே முக்கால் இருக்குது. நான் வந்து ஒரு கால் இன்ச்சு அதிகமாக சேர்த்து பதிமூணு இன்ச்சு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இது வந்து எண்பது பாயிண்ட்டு துணி தான் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த உயரத்தில் ரொம்ப அதிகமாகலாம் கிளாத்து வராது. இது வந்து நம்ம ஒரு இப்போ பதிமூணு இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, பதினாலு இன்ச்சு வரைக்குமே வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் வரும் எண்பது பாயிண்ட் துணி. நான் வந்து இப்போ பதினஞ்சு இன்ச்சு உயரத்தை ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணியிருக்கேன். பதிமூணு இன்ச்சு கூடால ரெண்டு இன்ச்சு அதிகமாக சேர்க்கணும். எப்போவுமே ஷோல்டரில் வந்து அரை இன்ச்சு நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு, கீழே இடுப்பு பகுதியில் வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு அதிகமாக சேர்த்து மார்க் பண்ணி கோடு போட்டு விட்டாச்சு.
இனி இந்த மடிப்பு பக்கம் இருக்குல்லையே, அந்த பகுதியில் வந்து நம்ம நெக்கோட உயரம் அகலம் எல்லாமே மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ப்ளவுஸில் அளந்துக்கிடுவோம். இப்போ நான் வந்து முன்பகுதி எடுத்திருக்கேன். முன்கழுத்து இருக்குல்லையே, அதை உயரத்தை தான் முதல் அளக்க போகிறேன். ஏன்னா மேலே இருக்கக்கூடிய பீஸில் நம்ம வந்து முதல்ல முன்பக்கம் தான் மார்க் பண்ணுவோம். அதனால் இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சி பார்க்கும்போது அஞ்சரை இன்ச்சு வருது. அது கூடால நம்ம கால் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா ஷோல்டர் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வருது. அதையும் நான் ஞாபகத்தில் வச்சுக்கிடுவோம். இப்போ நெக்கோட அகலம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த ஊக்குப்பட்டி இருக்கக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், முன்கழுத்து, அதில் இருந்து இந்த மாதிரி கரெக்டாக டேப் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டு லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து நேரே வ பிடிச்சோன்னு வைங்க. கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு அகலம் எடுத்திருக்கோமோ அது அந்த டேப்புக்கு உள்ளே நமக்கு கரெக்டாக காமிச்சு கொடுக்கும். ரெண்டே கால் இன்ச்சு அகலம் இருக்குது, அதுதான் அந்த நெக்கோட அகலம். அதுக்கப்புறமா ஆம்குள் உயரம் வந்து ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி ஆம்குள் பகுதியில் அதேமாதிரி டேப்பை நேரே பிடிச்சிட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மடித்து பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். நான் இதுக்காக வீடியோவும் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், டிப்ஸ் வீடியோவில் இருக்கும். இந்த மடிப்பு பகுதி இருக்குல்லையே, அந்த இடத்துல ரெண்டே கால் இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அஞ்சரை இன்ச்சு நெக்கோட உயரம் எடுத்தோம் பாருங்கள், அதில் கால் இன்ச்சு அதிகமாக சேர்த்து அஞ்சே முக்கால் இன்ச்சு உயரத்தையும் மார்க் பண்ணி மேலேயும் இந்த மாதிரி நமக்கு வந்து மேலேயும் கீழே ரெண்டே கால் இன்ச்சு வர்ற மாதிரி பாக்ஸ் ஆட்டு இப்படி வரைஞ்சி விட்டுறலாம். இதுக்குள்ளே தான் நம்ம வந்து நெக்கோட வடிவம் எந்த மாதிரி வேணுமோ அதை மார்க் பண்ணிட போகிறோம். ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டு இன்ச்சும் ஒரு பாயிண்ட் இருந்து அது கூடால முக்கால் இன்ச்சு சேர்த்து நான் வந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த இடத்துல இருந்து கீழே வந்து நாலே முக்கால் இன்ச்சு ஆம்களோட உயரம் நம்ம அதில் அளந்தோம் இல்லையா, அது நாலே முக்கால் இன்ச்சு வந்து அதை மார்க் பண்ணிவிட்டு அதே கரெக்டாக சென்டரில் ஒரு மார்க் வந்து கொடுத்துருக்கேன். அப்போ அந்த வளைவு போடுறதுக்கு சரியாக இருக்கும். அந்த பக்கத்துலேயும் நாலே முக்கால் இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இப்படி நேரே ஒரு கோடு போட்டு பாக்ஸ் வரைஞ்சிடலாம். இப்போது இதில் அந்த ஆம்கோல் ரவுண்டு எடுக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சில் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த பாடி சைஸ் வந்து ரொம்ப சின்னது, எல்லாருக்குமே வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு ஒன்றேகால் இன்ச்சுலாம் வராது. இவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு வளைவு தான் வரும். அதை வந்து இந்த இடத்துல நான் வந்து அப்படி மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது முன்கழுத்தோட உயரம் இருக்குல்லையா, அதில் இருந்து ஒரு கால் இன்ச்சு இறக்கி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதிலேருந்து நம்ம அந்த ஊக்குப்பட்டி தைச்சிருப்போம் பாருங்க, அதை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த பட்டி வரைக்கும் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம அந்த மெயின் டாட் இருக்குல்லையா, அதோட உயரம், அதோட மார்பு உயரம் வரும், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி மெயின் டாட்டையும் பிடிச்சி விடணும். உள்பகுதியில் பிடிச்சிட்டு ஷோல்டரோட உயரம் இருக்குது பாருங்கள், நம்ம அந்த தையலுக்கு எல்லாமே சேர்த்து அந்த இடத்த வந்து பிடிச்சி விடணும். பிடிச்சிட்டு மேலே மடிச்சிருக்கோம் பாருங்க, அந்த மடிப்பு பகுதியிலேருந்தே அந்த மார்பு உயரம் கரெக்டாக டாட் எந்த இடத்துல முடியுதோ அதில் மார்க் பண்ணிடணும். இப்போ இதை டேப் வச்சு அளக்கலாம். மார்போட உயரம் வந்து பன்னிரெண்டு இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ அந்த நெக்கில் இருந்து பட்டியோட உயரம் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, இதில் வந்து ஒரு பத்து இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதில் இருந்து ஒரு பாயிண்ட் இறக்கி, இந்த ஒரு இன்ச்சு இறக்கி பதினோரு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த இடுப்பு வெளிப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு பதினோரு இன்ச்சோ ஒரு பாயிண்ட்டோ மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த வளைவுகள் எல்லாமே நம்ம வந்து ஒரு நல்லா போட் ஷேப்பில் மார்க் பண்ணி விடணும். ரொம்ப வளைவு வராது. ஏன்னா இது வந்து உடம்பு வந்து சின்ன சைஸ் உடம்பு தான், உங்களை பார்த்தாலே தெரியும். அதனால் இவங்களுக்கு வந்து அந்த வளைவுகள் வந்து ரொம்ப வராது, லைட்டாக தான் வரும். அதே மாதிரி ஆம்குள்ளே நம்ம வந்து எங்கே வந்து வளைவு கொடுக்கணும் அப்படின்ட்டு மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துல இருந்து அழகாக வளைவு கொடுத்துட்டு அதுக்கு உள்பகுதியில் அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து அந்த கைக்குழி வரைகிறதுக்காக மார்க் பண்ணி விட்டுருவோம். இப்போ அந்த இடுப்போட உயரம் இருக்குது பாருங்க, அதில் நாலு கிளாத்தையும் சேர்த்து பிடிச்சி கட் பண்ணி எடுத்துடுவோம். அதுக்கு கீழே இருக்க நமக்கு தேவையில்லை. பட்டி இருக்குல்லையா, அந்த இடத்துல வந்து மேலே இருக்க ரெண்டு கிளாத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்புறமா பட்டி இருக்குது பாருங்க, பட்டியில் வெளிப்பகுதியில் ஒரு இன்ச்சு வந்து கட் பண்ணி கழிச்சிடலாம், அது தேவையில்லை. பட்டி வந்து ரெண்டாட்டு இருக்குது, அதை பிரித்து விட்டுட்டு சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுடுவோம். அப்போ நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த முன்பகுதியை கழுத்துலையும் நம்ம சரியான ரவுண்டு வந்து வரைஞ்சி விட்டுருக்கோம், அதையும் கட் பண்ணணும். இடுப்போட உயரம் வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக அதில் வந்து அந்த பின்பகுதியில் வரக்கூடிய பீஸில் தான் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம வந்து இந்த ஆம்கோல் ரவுண்டு நெக் எல்லாமே மார்க் பண்ணியிருக்க இடங்கள்ல கட் பண்ணி எடுத்துடலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து நாலு கிளாத்தையும் சேர்த்து முதல்ல போட்ட மார்க்கில் வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து முன்பகுதியில் வந்து அந்த வளைவை கட் பண்ணி எடுக்கணும். அந்த ஷோல்டர் வந்து நான் பிரித்து விட போடுறதில்ல, அதனால் அந்த அதில் வந்து அளவு தெரிகிறதுக்காக ஒரு சின்ன கட் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ மேலே இருக்க அந்த ரெண்டு கிளாத்தை மட்டும் அப்படி பிடிச்சிட்டு முன்பகுதியில் உள்ள கழுத்தை கட் பண்ணி அப்படியே வச்சிடலாம். இனி வந்து நம்ம பின்பக்கத்தோட உயரத்தையும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். இப்போ நம்ம பின்பக்கத்தோட உயரம் வந்து அளக்கையில் இப்போ அளந்துக்கிடலாம். பின்பக்கத்தை வந்து எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதிலேருந்து டேப் வச்சுட்டு நெக்கோட உயரம் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்க்கணும். நெக்கோட உயரம் வந்து கரெக்டாக ஒரு எட்டே கால் இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த எட்டே கால் இன்ச்சு கூடால கால் இன்ச்சு சேர்த்து எட்டரை இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணி ரவுண்டு போட்டு அதில் கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த பின்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் கரெக்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் இன்ச்சு அகலத்தையும் மார்க் பண்ணி இப்போ பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன். இதிலேருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடிய கிளாத்து தான் நம்மளுக்கு ஊக்குப்பட்டி வீப்பட்டிலாம் வைக்கிறதுக்கு எடுக்க போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம பிரித்து விடாமல் இப்படி நீளமாகவே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம வளைவு போட்டாச்சா, இதுதான் பின் கழுத்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரவுண்டு தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி கழுத்து தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சிட்டு கட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம முன்பகுதியில் டாட்டெல்லாம் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணணும் பாருங்கள். இதே நான் ப்ளவுஸில் எப்படி அளந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிறேன். முன்பக்கத்து பீஸ் மட்டும் இந்த மாதிரி இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த அளவு ப்ளவுஸில் ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியை வந்து எடுத்துடலாம். அதில் தான் நமக்கு அளவுகள் வந்து சரியாக வரும். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி டேப் வச்சுட்டு பார்க்கணும். ஏற்கனவே நம்ம மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த அளவையும் சேர்த்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சிடணும். காலிஞ்சு அந்த இடத்துல தையல் போட்டிருப்போம், அதையும் பார்த்து ஞாபகத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. இதோட அகலம் எவ்வளவு இருக்குது அப்படின்னா மூணு இன்ச்சும் ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து கால் இன்ச்சு மடித்து தைச்சிருக்கோமா ஊக்குப்பட்டி வரக்கூடிய இடத்துல, அதையும் சேர்த்துக்கிடணும் மார்க் பண்ணும்போது. அப்போ தான் அளவுகள் வந்து சரியாக வரும். அதுக்கப்புறமா உள்பக்கத்தில் அந்த டாட்டோட அகலம் எவ்வளவு இருக்குது, டாட்டோட உயரம் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பிடிச்சி செக் பண்ணி வச்சிடணும். மறுபடியும் நமக்கு அந்த சென்டர் டாட் இருக்குல்லையா, அதோட நீளம் எவ்வளோ வருது, அப்புறம் மூணாவது டாட் வருது பாருங்கள் ஆம்கோல் உயரத்துலேருந்து, அந்த டாட்டோடைய உயரமும் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதோட கேப்பு வந்து எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ இதில் வந்து நான் அந்த மடிப்பு பகுதியில் இருந்து மூணே கால் இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிட போகிறேன். மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் இன்ச்சு டாட்டோட உயரம் அதையும் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கத்துலேயும் முக்கால் முக்கால் இன்ச்சு அகலத்தில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாட்டோட அகலம் உயரம் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த நெக்கோட ஒரு கால் இன்ச்சுக்கு இறக்கி டேப் வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் ஏதோ அதில் வந்து நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இதோட உயரம் பார்த்திங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி அதே நேரே கோடு போட்டிருக்கேன். இதோட கேப் வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு நீளம் வர்ற மாதிரி இருக்கணும் ஒவ்வொரு டாட்டும் முடிகிற இடத்துல. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த நீளத்தில் வந்து நம்ம கவனிச்சிடலாம். ஆம்குளோட அந்த டாட்டோட உயரம் பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சில் முதல்ல மார்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அகலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்படி நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து அளவுகளை குறித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த உயரங்கள் முடிகிற இடத்துலலாம் நான் வந்து பாயிண்ட் ஊசியால் நல்லா அழுத்தி குத்தி விட்டுட்டு அந்த அகலங்கள் வரக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த பக்கத்துலேயே அந்த மார்க் தெரிகிற இடத்துல மார்க் பண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த ரெண்டு மடிப்பாக சேர்ந்து இருந்துச்சுலே அதை வந்து பிரித்து விட்டுட்டேன். முன்பக்கம் மட்டும், பின்பக்கத்தை பிரித்து விட்டுறாதீங்க. பிரித்து விட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பீஸ் எல்லாமே நமக்கு தேவைக்கு வேணுங்கிறத கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அந்த நெக்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்கள் அந்த நீளமான பீஸு, அது வந்து ஒன்று பாதிக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு பீஸ் வந்து கட் பண்ணணும், பெரிய கொஞ்சம் அகலமாக ஒரு பீஸ் வந்து கட் பண்ணணும். இது வந்து ஊக்குப்பட்டி வீப்பட்டி தைக்கிறதுக்காக அதையும் எடுத்து வச்சுட்டேன். ஆம்குள்ளேருந்து கட் பண்ணி எடுத்த அந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு இருக்கும். அதை வந்து விரித்து வச்சுட்டு கிராஸாக கட் பண்ணி எடுக்கணும். கிராஸாட்டு ஒரு நாலு பீஸ் கட் பண்ணிங்க அப்படின்னா எட்டு பீஸ் வந்துடும். ஒரு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த நெக்கை சுற்றியும் கிராஸ் பீஸ் வச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு சரியாக இருக்கும். இனி வந்து நம்ம கை வந்து கட் பண்ணணும். கை கட் பண்ணுறதுக்காக அந்த ஒரு பக்கத்தில் இருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, இந்த கிளாத்து நீளமாக இருக்குது. இது அந்த விளிம்பு பகுதி வர்ற மாதிரி நான் வந்து அப்படியே நாலு மடிப்பாக மடித்து எடுத்துக்கிட போகிறேன்.
இப்போ அந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவுகளை வந்து குறிக்கணும். அதுக்கு மேலே தான் நம்ம ப்ளவுஸோட சரியான உயரம் எல்லாமே வந்து வச்சு மார்க் பண்ணணும். இந்த விளிம்பு பகுதியில் ஒரு முக்கால் இன்ச்சு உயரத்துக்கு டேப் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஸ்கேல் வச்சு நேரே வந்து கோடு போட்டு விட்டுருவோம். இதுக்கு மேலே நம்ம அளவு ப்ளவுஸோட கையை எடுத்து வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. அளவு ப்ளவுஸில் எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னா அதை கையை வச்சு நீங்கள் அழகாக மார்க் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நீட்டாக வந்துடும். இப்போ நான் வந்து வலது பக்கத்தில் உள்ள கை இருக்கு இல்லையா, அதை வந்து உள்பக்கமாக எடுத்துக்கிட போகிறேன். உள்பக்கத்தில் எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த இடங்களில் வந்து அந்த தையல் எல்லாமே நல்லா துல்லியமாக தெரியும். அதுக்காக தான் இப்போ அந்த மார்க்கிங்குக்கு மேலே அந்த கையோட சரியான உயரம் இருக்குது பாருங்க, அதை வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அகலத்தை வந்து நல்லா அந்த மாதிரி விரித்து பிடிச்சிட்டு அந்த கிளாத்து முடிகிற இடம் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் வந்து போட்டு விட்ருவோம். அதுக்கப்புறமா அந்த ஆம்குள்ள தையல் வந்திருக்கு பாருங்க, அந்த தையலுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க்கு. அதே மாதிரி அந்த தையல் வந்திருக்கக்கூடிய இடங்கள்லையும் அதுலேயும் மடிச்சுட்டு அதுலேயும் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க்கு. அதுக்கப்புறமா இந்த உயரத்தையும் நல்லா அந்த மாதிரி பிடிச்சி விடணும். எங்கேயுமே சுருங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா வேறு சுருங்க விட்டுட்டிங்க அப்படின்னா உயரம் கம்மியாயிரும். நல்லா நீளமாக பிடிச்சிட்டு அதுலேயும் அந்த தையலுக்கு மேலே அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி விரல்களுக்கு நடுவில் இந்த கிளாத்தை வந்து வச்சிடணும். வச்சுட்டு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே விரல் வச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிங்க அப்படின்னா அழகாக அளவுகள் வந்து அப்படியே ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி விட்டுனீங்க போதும், அந்த வளைவுகளை அப்படியே கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ வந்து கை வரைஞ்சாச்சு. இப்போ இதில் இந்த மடிப்பு பகுதியிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சி அகலத்துக்கு உள்பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு இறக்கி நம்ம வந்து மார்க் பண்ணி அந்த பக்கம் வரைக்கும் கொண்டு முடிச்சிடலாம். அது வந்து ரொம்ப வெளியில் போகக்கூடாது. நம்ம அந்த ப்ளவுஸில் தையல் வந்திருந்த இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சி ஒரு இன்ச்சுக்கு உள்ளேயே அந்த வளைவு முடிகிற மாதிரி பார்த்துக்கிடணும். அவ்வளோதான், கையை வந்து வரைஞ்சாச்சு. இப்போது நாலு கிளாத்தையும் சேர்த்து மேலே ஒரு வளைவு வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதில் கட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த உயரத்தில் ஒரு கட்டு, சென்டரில் ஒரு கட் கொடுத்துட்டு இந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக விரிச்சிடலாம். ஏன்னா நாலு பீஸாக இருக்கும்போது ஒருவேளை நீங்கள் கைக்குழி கட் பண்ணும்போது ஒரு பீஸ் அதிகமாக கட் பண்ணிட்டீங்கனாலும் கொஞ்சம் பிரச்சனை தான். அப்போ ரெண்டாக விரிச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு கிளாத்தை தான் கரெக்டாக எடுத்து கட் பண்ண போகிறீங்க. இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கைக்குழியும் கட் பண்ணியாச்சு. இது வந்து முன்பக்கத்துக்கு தெரிகிறதுக்காக ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுடுவோம். அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து மொத்தமாக கட் பண்ணி முடிச்சாச்சு. இனி அடுத்த வீடியோவில் நான் இதை எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப நாளாக வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல, இருந்தாலும் பழைய சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய சந்தேகத்துக்கு நிறைய கமெண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சாரிங்க, யாருக்குமே ரிப்ளை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நான் இருந்தேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தேன். அதனால தான் வந்து நிறைய ரிப்ளையும் கொடுக்க முடியல. இனிமேல் வந்து தொடர்ந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறதுக்கும் பார்க்குறேன். உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நான் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன்.
அடுத்த வீடியோவில் இதை எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.